Hi friends,
Hi friends, welcome to welcome to Sakis vlog.
welcome to Sakis vlog.
இப்போ நாம எங்க போயிட்டு இருக்கோம்னா
இப்போ நம்ம எங்க போய்கிட்டு இருக்கோம்னா, எங்க போய்கிட்டு இருக்கோம்?
Sawadi water park.
Sawadi water park. வாங்க போயிட்டு வீடியோ எடுக்கலாம்.
ஓணத்தை ஒட்டி மஸ்கெட்டில் ஒரு ஃபோர் டேஸ் வந்து ஸ்கூலில் வந்து லீவுங்க. கிருத்தியாவுக்கு வந்து தேர்ஸ்டே, ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே வரைக்கும் வந்து லீவு தான். அதனால் ஃபர்ஸ்ட்டு மூணு நாள் வந்து எங்கேயுமே பிளான் பண்ணல. ஒன்லி ஷாப்பிங் அண்ட் வீட்டில் குக்கிங் பண்ணுறது, சாப்பிட்டுட்டு அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு அப்படி தான் இருந்தோம்.
Sawadi water park, Sawadi water park.
திடீர்னு தான் Sunday வந்து எங்கேயா கூப்பிட்டு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். கிருத்தியும் வந்து எங்கேயா கூப்பிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டே இருந்தா. அதனால் சரி இன்றைக்கி எங்கேயா போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து முந்தின நாளே பிளான் பண்ணோம்.
அங்க பாருங்க, சொட்டு நீர் பாசனம் தானே இது?
sawadi water park நம்ம பர்கால இருக்குல்ல, அங்கே போகலான்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருந்தோம்.
ஆ பாத்தியாப்பா, இது என்னதுப்பா உள்ள கோழி எல்லாம் நிக்குது.
அது வந்து பார்த்திங்கன்னா குட்டீஸ்க்கு வந்து ரொம்ப சூப்பரான ஒரு பிளேஸ் தான் சொல்வேன்.
ஆ பாத்தீங்களா?
குட்டீஸ் வந்து நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. அப்படியே போகிற வழியில் பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் பச்சை பசன்னு இந்த மாதிரி நாரெல்லாம் நிறைய நின்றுச்சு. ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த பிளேஸை பார்த்ததும் ரொம்ப சூப்பராக இருந்தது. நான் மட்டும் கார்லேருந்து இறங்கி வந்து ஓடி வந்து வீடியோ எடுத்தேன். வீடியோ எடுக்கும்போது எல்லா பறவையும் வந்து பறந்து போயிடுச்சு. என் பிள்ளை அம்மா அம்மான்னு சொல்லிட்டு கார்லேருந்து கத்திக்கிட்டே இருந்தேன். என்னை கூட்டு போகலன்னு சொல்லிட்டு ஒரே கோவமாக இருந்தது.
ம்
அப்புறம் கொஞ்ச நேரத்தெல்லாம் நாங்கள் வந்து ரீச் பண்ணிட்டோம். எங்கள் வீட்டிலேருந்து இந்த பிளேஸ்க்கு வந்து ஃபார்ட்டி மினிட்ஸ் கரெக்டாக மொபைல் ஆட்டோ பர்கா. ஒரு ஆளுக்கு வந்து மூணு ரியால் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க பர் பர்சனுக்கு வந்து அடால்ட்டுலேருந்து சின்ன பிள்ளைங்க வரைக்கும் எல்லாருக்குமே சேம் ரேட்டு தான். அப்படியே டிக்கெட் வாங்கிட்டு அப்படியே உள்ளே போயாச்சுங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது.
ஓகே,
உள்ளெல்லாம் சூப்பராக கார்டனிங் பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்தது பார்க்கறதுக்கே. இதுதான் என்ட்ரன்ஸு. இங்கேயே நம்ம வந்து உள்ளே பார்க்கிங் பண்ணிக்கலாம். அப்படியே பார்க்லாம் பண்ணிவிட்டு எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு family வரேன்னாங்க, அவங்களுக்காக வெயிட்டிங்கு. நாங்கள் போன டைம் பார்த்தீங்கன்னா காலையில் போகலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் ஃப்ரெண்ட்ஸு சொல்லியிருந்தாங்க காலையில் ரொம்ப வெயில் அதிகமாக இருக்கும், பிள்ளைங்க சீக்கிரம் டயர்ட் ஆயிடுவாங்க.
சரி நம்ம வருவோம் மறுபடி. இந்த பேக்லாம் எடுக்க வருவோம்.
ஸோ வந்து மத்தியானம் லஞ்சு முடிச்சுட்டு போனால் நல்லாயிருக்கும், கொஞ்சம் வெயில் தார மாதிரி இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இதெல்லாம் என்னப்பா குதிரை வண்டியா?
சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பிளான் பண்ணிட்டோம்.
இதெல்லாம் குதிரை வண்டியா?
மத்தியானம் வீட்டில் சூப்பராக மட்டன் பிரியாணிலாம் போட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து இங்கே கிளம்பிட்டோம்.
குதிரையை காணோம்.
வீட்டிலேருந்து ஒரு ஒன்றரைக்கெலாம் கிளம்பியிருப்போம். ஒரு ரெண்டரை ரெண்டரைக்கெலாம் இங்கே வந்து வந்துட்டோம். இங்கே வந்து பார்க்கும்போதே நாலஞ்சு வண்டி நின்றுச்சு. பார்க்கும்போது நான் குதிரை வண்டியா அப்படின்னு சொல்லி கேட்டேன். எதுக்கு நிற்கிதுன்னு எனக்கு தெரியலை.
இங்கே போங்க.
பூ பறிக்கிற மாதிரி.
மல்லிப்பூ இல்லை, அது அது இல்லை, அது வேற,
இது வணக்கல,
அது வேற இருக்குல்ல.
ஆனா இது மல்லி இங்க இருக்கு.
ம்.
அம்மா அங்க பாரு மல்லிப்பூ.
அது இல்லை, அது இல்லை, அது இல்லை, அது இல்லை, அது இல்லை, அது இல்லை.
இந்த இருக்கு, இந்த இது இது மல்லி தான்.
ஆ, அது.
பார்க்க அப்படியே மல்லி மாதிரி இருக்கு.
அம்மா
ஸ்மெல் தெரியுது நல்லா.
நமக்கு வெயில் அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த ரூமில் வந்து நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கலாம் போல். அவ்வளோ சோஃபா வந்து நிறைய போட்டு வச்சுருக்காங்க. டைனிங் டேபிள் இந்த மாதிரிலாம் இருக்குது. ரெண்டு சைடுமே வந்து கஃபேவும் இருக்குது. ஆனால் எதுவுமே வச்சுருந்த மாதிரி தெரியல. கடை வந்து ரன்னில் இருந்த மாதிரி தெரியல. ஆனால் ரொம்ப சூப்பராக இருந்தது. ஏசியெல்லாம் இருந்தனால வந்து நம்ம வெயிலில் நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு இங்கே வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படியே அந்த சைடில் வந்து நிறைய செடிகள்லாம் இருந்துச்சு. மல்லிப்பூ மாதிரியே இருந்தது. நிறைய அங்கங்கே மல்லியும் நிற்கிது. அது போக அடுக்கு மல்லி மாதிரி இருக்குது. ஆனால் மல்லிப்பூ கிடையாது.
ஹாய்
எல்லாம் பறித்து எடுத்து ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். அப்படியே அங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ரெண்டு family வரேன்னு இருந்தாங்க.
ஹாய் சொல்லுங்க.
அவங்களும் வந்துட்டாங்க. அப்படியே ஜாயின் பண்ணிவிட்டு அப்படியே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸ்விம்மிங் பூல் பார்த்து கொஞ்சம் தூரம் உள்ளே போகணும். உள்ளே போன உடனே ஸ்விம்மிங் பூல் வந்துடும். உள்ளே போனோடனே பிள்ளைங்க பார்த்தது தான் உண்டு. உள்ளே இறங்கி குதித்து ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் அதுக்கு மேலே ஆட ஆரம்பிச்சிட்டோம். வந்தது வந்து குட்டீஸ் என்ஜாய் பண்ணுறதுக்காக தான்.
ஓடியான்ட்டீங்க அதுக்குள்ள.
ஆனால் நாங்களே ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணோம்.
வாங்க வாங்க வாங்க,
ரொம்ப சூப்பராக இருந்தது. நம்ம மூணு ரியால் பே பண்ணதுக்கு வந்து இது ரொம்ப ஒர்த்து அப்படின்னு தான் நான் சொல்வேன். சூப்பராக இருந்தது. நாங்கள் ஒரு த்ரீ ஓ கிளாக் கரெக்டாக உள்ளே இறங்குற மாதிரி இருந்தது. அதனால் ஸ்நாக்ஸ் அந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். பிள்ளைங்களுக்கு வந்து சிப்ஸு, கேக்ஸு, அப்புறம் இது ப்ரெட்டு, ஜாம் அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரிலாம் கொண்டு வந்திருந்தோம். வேறு எக்ஸ்ட்ரா வந்து பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணதுக்கு நமக்கு எல்லாமே எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பேர் ட்ரெஸ்ஸும் வச்சுருந்தோம். டவல் இந்த மாதிரிலாம் எல்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தோம். ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு சைடில் மட்டும் அந்த ஸ்விம்மிங் பூல் வந்து பாசியாக இருந்துச்சு. பிள்ளைங்கள்லாம் கொஞ்சம் ஓடும்போது வந்து ஸ்லிப் ஆகிற மாதிரி இருந்தது. இருந்தாலும் தண்ணி கம்மியாக இருக்கனால பிரச்சனை இல்லை. அதை வந்து கொஞ்சம் நீட் பண்ணாமல் வச்சுருக்காங்க. இன்னொரு சைடு கொஞ்சம் நல்லா கிளியராகவே இருந்தது. நல்லா என்ஜாய் பண்ணாங்க பிள்ளைங்க. நமக்கு ஸ்நாக்ஸு, தண்ணி, ஜூஸுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் திங்ஸ் வேணும்னா உள்ளே வந்து நமக்கு வந்து ஷாப்பு இருக்குங்க. நம்ம water park முன்னாடியே வந்து வச்சுருக்காங்க. எதுனாலும் வாங்கிக்கலாம், அவைலபிளாக இருக்குது. தண்ணிக்குள்ளே இறங்குனதா உண்டு. அவ்வளோ ஜாலியாக சூப்பராக என்ஜாய் பண்ணணும். என் ஹஸ்பண்ட் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வீடியோ எடுத்தாங்க. நான் சின்ன சின்ன கிளிப் தான் நான் எடுத்தேன். நான் தனியாக கண்டதும் நல்லாவே என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. ரொம்ப நாளைக்கு அப்புறமாட்டு இந்த மாதிரி வாட்டர் பார்க்கில் குளித்தது வந்து ரொம்ப ஜாலியாக இருந்து பிள்ளைங்களாம் தண்ணிக்குள்ளே இறங்குனதா வந்து ஒரே ஜாலி. இதுக்கு மேலே உள்ளதெல்லாம் நான் வீடியோ பேச மாட்டேன். அப்படியே நாங்கள் என்ஜாய் பண்ணதை அப்படியே உங்களுக்கு போட்டிருக்கேன். விருப்பம் உள்ளவங்க பாருங்கள். பார்த்துட்டு வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் ஜாலியாக இருக்கும்.
கீழே இறங்கு. வா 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 சாஸ்வி வா. ஓடியா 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 ஓடியா. இதுல ஏறி இந்த பக்கம் வா.
ஏய்
பார்த்து என்ன? ஏ சூப்பர் சூப்பர்.
அது ஸ்பீடா வரணும் நீ உள்ள. இப்ப இதுல பா பக்கெட் தண்ணி ஊத்து பாரு. ஆ வரும். ஓ இப்ப பக்கெட் தண்ணி வரும் பாரு. இதுல போ, இதுல போ, இது சூப்பரா இருக்கு பாரு. இது இல்ல, இதுல போ, இதுல போ, இதுல போ. அவ கீழே போயிட்டா. ஆ
ஓகே ஓகே. அடுத்து எங்க போறீங்க?
அடுத்து அங்க போவோம்.
ஏ வா வா வா. பார்த்துச்சு. இது கொஞ்சம் இதா இருக்கு, அழுக்கும்.
வழுக்குதா? ஏன்
ஏ அதுக்கு போவா. அது
ஸ்லோவா நடங்க ரெண்டு ஓகேடா? ஸ்லோவா காலை ஊனி நடக்கணும்.
இல்ல வா, இந்த பெருசுல போய் விளையாடுங்க. பெருசு எல்லாரும் வரலாம். ஹாய் சொல்லிட்டு போங்க, ஹாய் சொல்லிட்டு போங்க. இதுல வாங்க. என்ன அந்த பையன் எப்படி வரான் பாரு. பெருசு பெருசு, நீ அந்த பக்கம் வா. இது நல்லா இல்ல, இப்ப மேல பெருசுக்கு போ. ஆ போட்டு நீ போ. இந்த
Okay okay.
ஏய், இப்ப நான் வரட்டா?
தூக்கி எரியுது. ஏ போ, தள்ளி போ. ஆ இந்த வருது. இது நல்லா தள்ளுது. கித்தியா வரா. தள்ளுங்க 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 தள்ளு கித்தி, தள்ளு தள்ளு தள்ளு. அம்மா வரா. இந்த வரா பாரு பாரு.
வீடா வருது.
தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க.
அடுத்து வந்து நல்லா இருக்கு.
கரெக்டா வருதா?
ஆ
தள்ளு தள்ளு தள்ளு.
அது ஜாலியா இருக்கு. ஆளு ஜாலியா ஜும்கனா.
இங்க வருது.
பாஷ வரா. நம்ம பிள்ளை எப்படி வருதா தெரியலையே.
அது உட்கார்ந்துட்டு வரும் உன்ன மாதிரி.
படுத்து கிடந்து வருது வாளு.
படுத்து கொண்டு வந்தாங்க.
இப்படி படுத்துக்கணும்.
ரெடி.
வருதே வருதே, சூப்பர்.
கிருத்தி கிருத்தி சிப்ஸோட போவாங்க தண்ணியில. ஏ பாத்து ஓடியா ஓடியா ஓடியா.
படுத்துக்கோ.
அப்பா கொஞ்சம் கையை பிடி, நானு
ஆ.
வா. நான் என்ன
வருதா?
பேர் வர மாட்டேங்குது.
வேண்டாமா, வாமா. கொண்டாங்க கொண்டாங்க. Thank you.
மணி இங்க பாருங்க, நிறைய இருக்கு பாருங்க பூ.
ஆ.
சரி, ஓடி ஓடி வராதீங்க.
கொஞ்சம் இது தள்ளு.
ஆமா, குஷி ஆயிடுவாங்க.
இங்க ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
நில்லுனாலும் நிக்காது.
ஆதி.